அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. 5 நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. ஹஸ்ரத் உசைர் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி. ஹஸ்ரத் உசைர் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஹாரூன் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களின் சந்ததியில் தோன்றியவர்கள். பனு இஸ்ரவேலர்களுக்கு நபியாக அனுப்பப்பட்டார்கள். அல்லாஹ் தஆலா தௌபா என்னும் அத்தியாயத்தில் இவர்களை பற்றிய கூறியுள்ளான். இவர்கள் தௌராத் முழுவதையும் மனனம் செய்த பெரும் ஆலிமாகவும் திகழ்ந்தார்கள். புஹ்து நசர் என்ற அரசன் பனு இஸ்ராயலை தோற்கடித்து பலஸ்தீனத்தையும் பைத்துல் முகத்தஸையும் சிதைத்து அவர்களை அடிமையாக்கி பாபுல் நகருக்கு கொண்டு சென்றான். தௌராத் வேத நூல்களை முழுமையாக எரித்து சாம்பலாக்கினான். தௌராத் போன்ற இறைமறையை இழந்து தவித்தார்கள் பனு இஸ்ராயல்கள். அல்லாஹ் தஆலா பைத்துல் முகத்தஸை மீண்டும் புதுப்பித்த உசைர் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கட்டளையிட்டான். பாலடைந்துள்ள பைத்துல் முகத்தஸை பார்த்து உசைர் அலைஹி ஸலாத்து வஸலாம் வியப்படைந்தார்கள். இதனால் அவர்களை 100 ஆண்டுகள் வரை அல்லாஹ் தஆலா தூங்க வைத்தான். 100 ஆண்டுகளுக்கு பிறகு தூக்கம் கலைந்து எழுந்ததும் பைத்துல் முகத்தஸ் செப்பனிட்டு பொலிவுடன் இருக்க கண்டார்கள். பிறகு உசைர் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தௌராத்தை ஓதி அதை தொடக்கம் முதல் இறுதி வரை எழுத வைத்தார்கள். இந்த அரிய சாதனையின் காரணமாக அவர்களை அல்லாஹ்வின் குமாரர் என கூறலானார்கள். இன்றும் கூட பலஸ்தீனில் ஒரு யூத பிரிவினர் உசைர் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ்வின் குமாரர் என கூறிக்கொண்டு அவர்களின் சிலையை வணங்குகிறார்கள். இத்தவறை அல்லாஹ் தஆலா புனித குர்ஆனில் கண்டித்துள்ளான். மேலும் அவர்கள் அல்லாஹ்வின் தூதரையன்றி மகன் அல்ல எனவும் கூறியுள்ளான். சிதைக்கப்பட்ட பலஸ்தீனத்தை சீர் செய்து மீண்டும் அங்கு குடியமர்ந்த பிறகு 50 ஆண்டுகள் வரை மக்களிடையே அறப்பணியாற்றிய பின் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் பிறப்புக்கு 485 ஆண்டுகளுக்கு முன்னதாக ஈராக்கின் சாயிர் ஆபாத் என்னும் ஊரில் வஃபாத்தானார்கள் உசைர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம். குபைப் ரலியல்லாஹு அவர்களுக்காக துஆ. பத்ர் போரின் போது குபைப் ரலியல்லாஹு அவர்களின் தோளில் பலத்த காயம் ஏற்பட்டது. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது உமிழ்நீரை அவ்விடத்தில் தடவிய போதும் காயத்தின் கீறல் இணைந்து கொண்டது. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. சஜ்தா சஹவு செய்தல். தொழுகையில் மறதியாக ஏற்படும் தவறுகளுக்கு சஜ்தா சஹவு செய்திடுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கருத்துரை: தொழுகையில் வாஜிபான ஒன்று ஒரு மறதியாக விடுபட்டாலோ அல்லது வாஜிபுகளிலேயே ஃபர்ல்களிலேயோ நிறைவேற்றுவதில் தாமதம் ஏற்பட்டாலோ சஜ்தா சஹு வாஜிபாகும். இதுவன்றி தொழுகை கூடாது. நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. முஃமின்களுக்கான துஆ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை ஓதுவார்கள். அல்லாஹும்ம ஃபஐ ஃபஅய்யும முஃமினின் சபப்துஹு ஃபஜஅல் ஸாலிக லஹு குர்பத்தன் இலைக யௌமல் கியாமத்தி. இதன் பொருளாவது, இறைவா, ஏதாவது ஒரு முஃமினை நான் தீங்காக யோசித்திருந்தால், பேசியிருந்தால் மறுமை நாளில் அந்த வார்த்தைக்கு பகரமாக அவருக்கு உனது நெருக்கத்தை தந்தருள்வாயாக என்ற துவாவாகும். ஐந்தாவது தலைப்பு, ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. பரக்கத்து வாய்ந்த திருமணம். செலவு குறைந்த திருமணமே அதிக பரக்கத்து வாய்ந்ததாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு, ஒரு பாவத்தை பற்றி. இறை தூதரின் கட்டளையை ஏற்றல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், எவர்கள் இறை தூதருடைய கட்டளைக்கு மாறு செய்கிறார்களோ அவர்கள் தங்களை சோதனை பிடித்து கொள்வதையோ அல்லது தங்களை நோவினை தரும் வேதனை பிடித்து கொள்வதையோ அஞ்சு கொள்ளட்டும். ஏழாவது தலைப்பு, உலகத்தை பற்றி. மறுமையின் வெற்றியே மிக சிறந்தது. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருப்பதெல்லாம் இவ்வுலக வாழ்க்கையின் அற்ப சுகங்களே ஆகும். நம்பிக்கை கொண்டு தங்கள் இறைவனையே முற்றிலும் சார்ந்திருப்பவர்களுக்கு அல்லாஹ்விடம் இருப்பது மிகவும் மேலானதாகவும் நிலையானதாகவும் இருக்கிறது என குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான். எட்டாவது தலைப்பு, மறுமையை பற்றி. தாடை மற்றும் தோலின் தடிப்பம். நரகத்தில் காஃபிர்களின் தாடை அல்லது ஒரு பல் உஹது மலை அளவு இருக்கும். மேலும் அவர்களின் தோல் 3 நாள் பயணம் நடைதூரம் அளவு தடிப்பமாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒன்பதாவது தலைப்பு, நபிவழி மருத்துவம். போதைப் பொருளை தவிர்ப்பேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதையான பொருட்களையும் மதியை கெடுக்கும் மற்ற பொருட்களையும் தடை செய்தார்கள் என உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இதன் விளக்க உரையாவது, போதையை உண்டாக்கும் பொருட்கள் பெரும்பாலும் மூளைக்கு பாதிப்பாக மருத்துவர்களும் கூறுகிறார்கள். எனவே அதை தவிர்ப்பது மிக மிக அவசியமாகும். பத்தாவது தலைப்பு, அண்ணலாரின் அறிவுரை. ஜனாசாவை விரைவாக கொண்டு செல்லுங்கள். அது நல்லதாக இருந்தால் அதை நன்மையின் பக்கம் துரிதமாக கொண்டு சேர்த்திடுங்கள். அது தீயதாக இருந்தால் துரிதமாக தோளிலிருந்து தூக்கி எறியுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ் எந்த நலவை படிக்க கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.